ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீவியஸாக யூஸ் பண்ணக்கூடிய பிஎஸ் ஃபோர் கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ண போகிறோம். இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறேன், எதனால் விற்கிறேன், அதே சமயம் என்ன ஸ்பெக்ஸ் இருக்குன்றதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு உடனே நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்காண்டி விற்கிறேன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிஎஸ் ஃபைவ் வாங்கிட்டோம். பிஎஸ் ஃபைவ் வாங்கி நான் அன்பாக்சிங் பண்ணியும் போட்டுட்டேன். ஏன்னா பிஎஸ் ஃபோரில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கேம்ஸுமே பிஎஸ் ஃபைவ்லையும் ப்ளே பண்ண முடியுன்ற ரீசன் தான் ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னால் இது வந்து ரொம்ப யூஸ் பண்ணவும் முடியல. ரொம்ப ரேர்லி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா மந்த்லி டூ டைம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் அடிக்கடி வேலைக்கு போயிடறனால இதை வந்து என்னால் யூஸ் பண்ணவும் முடியல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் ஜஸ்ட் ஆஃபர்ஸ் மட்டும் என்னென்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி மட்டும் தான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு இந்த பிஎஸ் ஃபோர் கன்சோல் யூஸ் பண்ணுறோம். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப யூஸ் பண்ணக்கூடிய கன்சோல்லாம் கிடையாது. கேம் ப்ளே பண்ணணும் அப்படின்னா நான் பிஎஸ் ஃபைவ்ல தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ண மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் பேக் பண்ணி வச்சிருக்கேன்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் பேக்காக தான் நான் கொடுக்க போகிறேன். இதில் வந்து ஒரு கன்சோல், அதாவது பிஎஸ் ஃபோர் கன்சோல் ஒன்று கிடைக்கும் பிராண்ட் நியூ கண்டிஷனில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்கிரேட் பண்ண டூ டிபி ஹார்ட் டிஸ்க்கு, அதாவது ரெண்டாயிரம் ஜிபி ஹார்ட் டிஸ்க்கை வந்து நான் அப்கிரேட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணக்கூடிய ஹார்ட் டிஸ்கோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா சி கேட்டு. இது வந்து நமக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்பிஎஸ் வரைக்கும் ரீடிங் ரைட்டிங் ஸ்பீடு இருக்கும். அதனால் உங்கள் கேம் வந்து ஸ்மூத்தாகவே ரன் ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோலர், ஒரு நியூ கண்ட்ரோலர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன் ஒரு கண்ட்ரோலரு. அந்த கண்ட்ரோலரே வந்து பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து செல் பண்ணுறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கேம்ஸ் நான் கொடுக்குறேன். அதாவது ஒன்று Far Cry four disc edition, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Horizon Zero Dawn complete edition கொடுக்குறேன். அதாவது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இதே எடிஷனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே நான் வச்சுட்டேன், இந்த பண்டலுக்குள்ளே நான் பேக் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ ஏன் நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட்டு வந்து கமெண்ட்ரியில் தான் போட்டிருந்தேன். ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்துட்டு எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நான் வெயிட் பண்ணுறேன். உள்ள உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வந்து நீடு அதிகமாக இருக்கோ அவங்க வந்து நீங்கள் என்கிட்ட கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் டுவெண்ட்டி த்ரீ கேக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து நார்மலான ப்ரைஸ் தான் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் உங்களுக்கு ரெண்டு டிஸ்க்கு நான் கொடுக்குறேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ டிபி ஹார்ட் டிஸ்க் கொடுக்குறேன். அதே சமயம் ஒரு கன்சோல் வருது, ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள், ஒரு பவர் கேபிள், எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கேக்கு தான் நான் அஃபோர்ட் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் போய் ஒரு ஆன்லைன் ஸ்டோர் ஆஃப்லைன் ஸ்டோரில் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் கேக்கு தான் உங்களுக்கு வாங்கிடுவாங்க. ஏன்னா இது வந்து டூ டிபி ஹார்ட் டிஸ்க்கு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா என்ன இருக்குமோ அதுதான் இது கன்சோல்லேயும் இருக்கும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிஸ்க்கு நான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா நீங்கள் ப்ளே ஸ்டேஷன் லாகின் பண்ணி நீங்கள் அதுலேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த டிஸ்கை யூஸ் பண்ணி உங்களால் ப்ளே பண்ணிக்க முடியும். அதுக்கு தான் உங்களுக்கு ரெண்டு டிஸ்க்கு நான் காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் கொடுத்துருக்கேன். அதுக்கு நான் ப்ரைஸ் எல்லாம் போடலை. கன்சோலோட ப்ரைஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நான் போட்டிருக்கேன். இது ரொம்ப கம்மி தான். உள்ள யாருக்கா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் பேக் பண்ணிட்டேன்.
எல்லாமே வந்து கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடில் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட ஒன்று டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நான் பேக் பண்ணிட்டேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சொல்லுங்கள். நான் ரெண்டு மூணு பேர் வெளியில தான் கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு கொரியர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால பேக் பண்ணியிருக்கேன். இல்லை அப்படி லோக்கலில் யாராவது இருக்கீங்க, திண்டுக்கல்ல யாராவது இருக்கீங்க அப்படின்னா திண்டுக்கல்லேருந்து கூட நேரில் கூட வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு கொரியரில் கூட நான் பண்ணி விட்றேன். கொரியர் பண்ணுறதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். எப்படி பார்த்தாலும் ஒரு கேஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணும்போது ஒரு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபாயை சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வந்து ஜிபே இல்லை கூகுள் பேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொரியர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபாய் எனக்கு சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அமௌண்ட் வந்தவொடனே நான் போய் ப்ரொஃபஷனல் கொரியரில் எஸ்டி கொரியரில் தான் நான் பேக் பண்ண போகிறேன். அவங்கள்ட்ட கொரியர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அந்த செல்லானியை நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்றேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நான் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கேம் டிஸ்க்கு கூட நான் செல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செல் பண்ணுற கேம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பேக் பண்ணி தான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு பேக் பண்ண இது கூட காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒன்று பேக் இந்த பாருங்கள். இப்போ கூட ஒரு ஒரு ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாரு, ஆர்டிஆர் டூ, அதாவது ரெட் டெட் ரிடெம்ப்ஷன் கேட்டிருந்தாரு. இதை பேக் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு நான் சென்ட் பண்ண போகிறேன். நான் மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா அந்த அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையோ இல்லை பேக் சைட்லேயோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணி அதை அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் ஷீட்டு வச்சு அதில் எழுதி பாலித்தீன் கவரோட பேக் பண்ணிடுவேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டேமேஜ் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். உங்களை வேறு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீடு இருக்குன்னா இதுக்கு நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப ஒர்த்தான அமௌண்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு டூ டிபி ஹார்ட் டிஸ்கே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வாங்கினீங்கன்னா அதிகமாகவே வரும். ஒரு ஏழு ரூபா எட்டாயிரம் ரூபா கண்டிப்பாக வந்துடும். இது நான் ஒரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் டிஸ்க்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து டுவெண்ட்டி த்ரீ கே தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து மேற்கொண்டு ஒரு கொரியர் சார்ஜஸ் மட்டும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இல்லை அப்படின்னா நார்மல்லையும் போட்டாலும் ஒரு டூ ஃபிஃப்டி டூ எயிட்டி கிட்ட வரும். ஏன்னா அங்கிட்டிருந்து ஒரு ஹண்ட்ரட் தான் அதிகமாகும் ப்ரீமியமுக்கு. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தேவையோ அதை என்கிட்ட கே சொல்லிடுங்க. சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் பண்ணிடுவேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்கா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தேவைப்பட்டால் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க்லாம் செல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில டிஸ்க், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது டிஸ்க் நான் வாங்கியிருந்தேன். அந்த டிஸ்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக செல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நான் சென்ட் பண்ணி கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் நான் மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இப்போ அந்த ஆர்டிஆரே வந்து பார்த்தீங்கன்னா நான் வெறும் thousand six hundred thousand five ஹண்ட்ரடுக்கு தான் நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்சோல் பேக்கேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நான் உங்களுக்கு ஒரு டூ டேஸ் மட்டும்தான் நான் வெயிட் பண்ணுவேன். ஃபோர் சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கு நான் சென்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுங்கள். யாருக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நீட் இருக்கோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன். டுவெண்ட்டி த்ரீ கேன்றது ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு. அதனால் பார்த்துட்டு சீக்கிரத்தில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.